வணக்கம், உங்கள் பானம்மா பேசுகிறேன். என்ன இன்றைக்கி ஒரு முல்லைப்பூ செடி நான் பதியம் போட போகிறேன். அதுக்கு என்னென்ன கொடுத்து போடுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இது வந்து தோட்டத்து மண், இது வந்து மாட்டு எரிச்சாணம் காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கொக்கோபீட்டு, இது இது பண்ணி வச்சுருக்கேன். இது மண்புழு உரம். இப்போ இது பூரா மிக்ஸ் பண்ணி நான் இந்த தொட்டியில் இப்போ இது பண்ண போகிறேன். தொட்டியில் நல்லா ஃபுல்லாக ஓட்டை போட்டு வச்சுருக்கேன் எல்லா பக்கமும். இதில் இந்த தொட்டியில் வைக்க போகிறேன். பார்த்துக்குங்க முல்லைப்பூ செடி எப்படின்னு. இது பூரா நான் ஒன்று போல் கலந்து விட்டு செம்மண், எரிச்சாணம், கோகோபீட்டு, மண்புழு உரம் நாளையும் கலந்து இப்போ நான் அதில் அள்ளி வச்சு செடி நட போகிறேன். இந்த இந்த முறையில் தான் நான் செடி நட நட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் சொன்னேன், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் எரிச்சாணம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன மண்கள் வந்து வெளியில் இந்த தோன்றின மண்களை அள்ளி வச்சுருக்கேன். மண்புழு உரம் இதை போட்டு தான் நான் இப்போ இது பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறமே அதுக்கு இயற்கையான தண்ணி உரம் கொடுப்பேன். இப்போ இதை பூரா மிக்ஸ் பண்ணி அள்ளி போட்டு இந்த தொட்டியில் வைக்க போகிறேன். நல்லா ஒன்று போல் ப இது பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா உதிரியாக இப்படி வச்சு நல்லா செடியை பாதிக்கு மேலே வச்சு விட்ருவோம். அரை இதுக்கு மண் போட்டேன் இப்போ. அப்போ தான் இந்த செடி புழு புழு போல் உதிரியாக இருக்கும். இப்போ இந்த செடி இதாக இருக்குது. இதை அப்படி மெல்ல எடுத்து விட்டுட்டு நடு சென்டரில் வைங்க. ஏன்னா அப்போ இந்த இது மூடுற மாதிரி வச்சா தான் அதுக்கு இதாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே மண் போடுறேன் சுற்றி. பாருங்கள் எப்படி செடி இது பண்ணுறேன்னு. இப்படி தான் ஒவ்வொரு செடியும் நான் இது பண்ணுறேன். அதுக்கு பூரா ட்ரம்முக்கு பூரா ஓட்டை போட்டு இப்போ பாதிக்கு மேலே போட்டு இதுக்கு மேலே பாதிக்கு மேலே போட்டு அந்த மண் மூடிடும். பார்த்து சப்ளை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செடி வளர்க்குற முறைகளை. வணக்கம்.